நிறைய நம்ம ப்ரேயர் பண்ணியிருப்போம். கோவில்கள்ல ப்ரேயர் பண்ணியிருப்போம், குலதெய்வம் கோயில்ல ப்ரேயர் பண்ணியிருப்போம், சித்தர்கள் ஜீவ சமாதியில ப்ரேயர் பண்ணியிருப்போம், இல்ல வீடுகள்ல நமக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய மந்திரங்கள், இல்ல இன்ன தேவைக்காக மந்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பிரயோகம் பண்ணி நாம பண்ணியிருப்போம். ரிசல்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிடைச்சிருக்கும். சில பேருக்கு நல்லா கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், சில பேருக்கு கிடைச்சிருக்காது. இப்ப நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பான முறையில் ரிசல்ட்டை கொடுத்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான சூத்திரத்தை உங்க கூட பகிர்ந்துக்க போறோம். நடந்தே தீரும். நீங்க எவ்வளவு பெரிய டார்கெட் வேணாலும் வச்சுக்கலாம், என்ன தேவைக்காக வேணாலும் பிரயோகம் பண்ணுங்க, நடந்தே தீரும். அதுதான் அந்த பயிற்சி, அந்த அந்த டைமோட ஸ்பெஷாலிட்டி. இதுல என் வாழ்க்கையில தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று எதையெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ, நல்ல நல்ல விஷயங்கள், திருமணம், குழந்தை, நிலம் வாங்குதல், நகை வாங்குதல், இந்த மாதிரி நல்ல விஷயம், இது எனக்கு லைஃப்ல தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற விஷயத்துக்கு சூரியனுடைய உதய நேரத்தையும் அந்த கரெக்டா அந்த ஏழு செகண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை நாள் செய்யணும்? தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காரியம் நிறைவேறியவுடன் அடுத்த காரியத்தை டார்கெட்டா வச்சுக்கிட்டே இருங்க, ரிசல்ட் கிடைச்சே தீரும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. பிரபஞ்சம் தன்னுடைய ஆற்றலை ஏழு மடங்காக பல்கி பெருக்கி வெளித்தள்ளக்கூடிய ஒரு நேரம். குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். இப்போ நிறைய நம்ம பிரேயர் பண்ணியிருப்போம், கோவில்கள்ல பிரேயர் பண்ணியிருப்போம், குலதெய்வம் கோயில்ல பிரேயர் பண்ணியிருப்போம், சித்தர்கள் ஜீவ சமாதியில பிரேயர் பண்ணியிருப்போம், இல்ல வீடுகள்ல நமக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய மந்திரங்கள், இல்ல இன்ன தேவைக்காக மந்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பிரயோகம் பண்ணி நாம பண்ணியிருப்போம். ரிசல்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிடைச்சிருக்கும். சில பேருக்கு நல்லா கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், சில பேருக்கு கிடைச்சிருக்காது. இப்ப நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பான முறையில் ரிசல்ட்டை கொடுத்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான சூத்திரத்தை உங்க கூட பகிர்ந்துக்க போறோம். கண்டிப்பான முறையில ரிசல்ட்டை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கொடுத்தே தீரும். கொடுக்கும் அப்படின்னு இல்ல, கொடுத்தே தீரும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தத்துல ஒரு ஏழே ஏழு செகண்ட்ஸ் மட்டும்தான் நீங்க கவனிக்க போறீங்க. வெறும் ஏழு செகண்ட்ஸ் மட்டும்தான். எப்பப்ப கவனிக்க போறீங்க அப்படின்னா, சூரியனுடைய உதய நேரம், சூரியனுடைய அஸ்தமன நேரம், இந்த ரெண்டு நேரத்துலதான் வெறும் ஏழு செகண்ட்ஸை மட்டும்தான் கவனிக்க போறீங்க. இந்த ஏழு செகண்ட்ஸ்ல என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பேச போறோம். இப்போ சூரியனுடைய உதய நேரம் இன்னைக்கு வந்து ஆறு இருபத்தி ஐந்து அப்படின்னு வச்சுக்குவோம். இன்னைக்கு நிலவரத்துக்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்க ஊர் நேரப்படி சூரிய உதயம் ஆறு இருபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சுக்குவோம். துல்லியமா ஆறு இருபத்தி அஞ்சு வந்த உடனே ஆறு இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னால ஒரு ஏழு செகண்ட் வந்து அப்படியே அப்படி ஸ்தம்பிச்ச மாதிரி நிக்கும். டைம் வந்து ஒரு ஏழு செகண்ட்ஸ் அளவுக்கு அந்த டைம்ல வந்து நிக்கும். அந்த பர்டிகுலர் நேரம் தான் வீரியமான நேரம் பார்த்துக்கணும். சூரியன் அஸ்தமன நேரத்துக்கும் அது பொருந்தும், சூரியன் உதயமாகிற நேரத்துக்கும் அது பொருந்தும். இந்த நேரத்துல நீங்க ஜெபிக்கக்கூடிய ஜெபங்கள், செய்யக்கூடிய பயிற்சிகள், ஆஹ் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் பல மடங்காக என்ன சார் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ஏழு செகண்ட்ல பிரபஞ்சம் தன்னுடைய ஆற்றலை ஏழு லேயர், ஏழு அடுக்குகளாக பெருக்கி கொடுக்குதுன்னு அர்த்தம். அது ஏழு மடங்காக பல்கி பெருக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரம் இந்த வெறும் ஏழு செகண்ட் தான். அது சூரியனுடைய உதய நேரத்திலும் சூரியனுடைய அஸ்தமன நேரத்திலுமான ஒரு அந்த பொக்கிஷம். அது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏழு செகண்ட்ல நீங்க பிரேயர் வைக்கலாம், அல்லது பயிற்சிகள் செய்யலாம், அல்லது மந்திரங்கள் ஜபிக்கலாம், அல்லது ஆஹ் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடுகள் செய்யறது, எது வேணாலும் செய்யலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எங்க ஊர்ல நான் எப்படி சார் அந்த ஏழு செகண்டை பார்த்து கவனிக்கிறது? என்ன காரணம்னா, வாட்ச்ல ஒரு நேரமா இருக்கும், மொபைல்ல ஒரு நேரமா இருக்கும், ரெண்டுமே ஏற்கனவே மாறி போயிருக்குது. உண்மையிலேயே அன்னைக்கு நிலவரப்படியான சரியான எங்க ஊர் நேரத்தை தான் நான் என்னுடைய மொபைல்ல வச்சிருக்கிறேனா, என்னோட வாட்ச்ல வச்சிருக்கிறேனானே எனக்கு தெரியல. இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்க ஊர்ல சரியான நேரம் எதுன்னு கணக்கெடுங்க. உங்க ஊர்ல சூரியனுடைய உதய நேரம் எதுன்னு கணக்கெடுங்க. சூரியனுடைய அஸ்தமன நேரம் எதுன்னு குறிச்சிக்கோங்க. ரெண்டையுமே இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு இருபத்தி ஐந்து சூரியனுடைய உதய நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதய நேரத்துக்கு முன்னால ஒரு பத்தோ அல்லது ஐந்தோ நிமிடங்கள் எடுத்துக்கோங்க. உதய நேரத்துக்கு பின்னால ஒரு பத்தோ அல்லது ஐந்தோ நிமிடங்களை எடுத்துக்கோங்க. அப்ப டோட்டலா உதயத்துக்கு முன்னால பத்து நிமிஷம், உதயத்துக்கு பின்னால பத்து நிமிஷம். ஆறு இருபத்தி அஞ்சு அப்படின்னா ஆறு பதினஞ்சுல இருந்து ஆறு முப்பத்தஞ்சு வரைக்கும் டைம் எடுத்துக்கிறோம், இருபது நிமிஷம். என்ன பண்ணணும்? உங்களுக்கு பிடிச்ச கடவுள், உங்களுக்கு பிடிச்ச மந்திரம், உங்களுக்கு பிடிச்ச முத்திரை எதையாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அந்த டைம்ல கண்கள் மூடி இருக்கணும். கண்கள் மூடியபடி நீங்க செல் சொல்ற அந்த பிராக்டிஸ் அல்ல வைக்கிற ப பிரார்த்தனை, செய்யக்கூடிய மந்திரம் எதுவா இருந்தாலும் சரி, கண்களை மூடியபடி அந்த டைமை நினைக்காம மன ரசனையுடன், மனதில் மிகுந்த நம்பிக்கையுடன் அப்படியே தொடர்ந்து செய்யணும். ஒரு மொபைல்லயே எதுலயோ அலாரம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தொடர்ந்து செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா, நீங்க செஞ்ச அந்த மந்திரமோ பயிற்சிகளோ பிரேயரோ அந்த ஏழு செகண்டை கடந்து தான் போயிருக்கும்.
நடந்தே தீரும். நீங்க எவ்வளவு பெரிய டார்கெட் வேணாலும் வச்சுக்கலாம், என்ன தேவைக்காக வேணாலும் பிரயோகம் பண்ணுங்க, நடந்தே தீரும். அதுதான் அந்த பயிற்சி, அந்த அந்த டைமோட ஸ்பெஷாலிட்டி. இதுல என் வாழ்க்கையில தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று எதையெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ, நல்ல நல்ல விஷயங்கள், திருமணம், குழந்தை, நிலம் வாங்குதல், நகை வாங்குதல், இந்த மாதிரி நல்ல விஷயம், இது எனக்கு லைஃப்ல தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற விஷயத்துக்கு சூரியனுடைய உதய நேரத்தையும், எதெல்லாம் என் வாழ்க்கையில தொடர்ந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, தோல்விகள், எதிரிகள், எதிர்ப்புகள், கடன்கள், ஆஹ் இந்த மாதிரி நோய்கள், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் தீரணும், என்னை விட்டு விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு சூரியனுடைய அஸ்தமன நேரம். இந்த டைம்ல வரக்கூடிய ஏழு செகண்டை நான் சொன்ன பிரகாரம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா சொன்ன ரிசல்ட் கிடைச்சே தீரும். வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கு. அதுதான் அந்த பர்டிகுலர் நேரத்திற்கான ஸ்பெஷாலிட்டி. அப்ப என்ன ஆகும், செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பயிற்சிகளும் கண்டிப்பான முறையில் பலனை கொடுத்தே தீரும், மாற்று கருத்தே இல்லை. குலதெய்வத்தை நினைச்ச பிரேயரா இருக்கலாம், உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை வருங்கால தேவைக்கான ஒரு பிரார்த்தனையா இருக்கலாம், என்னவா வேண்டுமானால் இருக்கலாம். இவை அனைத்தும் ரிசல்ட்டை கொடுத்தே தீரும். அதுதான் அந்த ஏழு வினாடிகளுக்கான ஸ்பெஷாலிட்டி. அந்த கரெக்டா அந்த ஏழு செகண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை நாள் செய்யணும், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காரியம் நிறைவேறியவுடன் அடுத்த காரியத்தை டார்கெட்டா வச்சுக்கிட்டே இருங்க, ரிசல்ட் கிடைச்சே தீரும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. பிரபஞ்சம் தன்னுடைய ஆற்றலை ஏழு மடங்காக பல்கி பெருக்கி வெளித்தள்ளக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல யாகம் பண்ணாலே யாகத்திலிருந்து புறப்படக்கூடிய ஆற்றல் ஏழு மடங்காக பல்கி பெருகுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அக்னிகோத்திரம் அப்படிங்கிற ஒன்ன கூட அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த நேரத்தை முறையானபடி புத்திசாலித்துடன் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும், உங்களுடைய பயிற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும், நீங்க தொட்டது அனைத்தும் ஜெயிக்கும். குருவே சரணம்.